Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம muthu meena வுக்காக ஆசை ஆசையாக அல்வா மல்லிகைப்பூலாம் வாங்கிக்கிட்டு வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினச்சா ஒவ்வொரு டிஸ்டர்பன்ஸாக வருதுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விஜயா தான். விஜயா வந்து எனக்கு தண்ணி வேணும், அது வேணும், இது வேணும்னு meena வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, ரெண்டு பேரும் அல்வா சாப்பிட்லாம் அப்படிங்க போகும்போது நம்ம ஸ்ருதி வெளியில் வராங்க. எதுக்குடா வெளியில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிட் நைட்டில் போயிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்காக பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை வாங்கிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது விஜயா வெளியில் வந்து என்னம்மா இந்த நேரம் பார்த்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாசனையாக இருக்கே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாவையும் உட்கார வச்சு சும்மா லெக் பீஸ் அது இதுன்னு தடபுடலாக விஜயாவும் கட்டு கட்டுன்னு கட்டிடுறாங்க. அது விஜயாவுக்கு ஒத்துக்கல. சரி மறுபடியும் நம்ம சாப்பிட்லாம் அப்படி அல்வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு meena வும் முத்துவும் பிளான் பண்ணுறப்ப நான் போயிட்டு தட்டு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம meena அந்த அல்வாவை டைனிங் டேபிளில் வச்சுட்டு தட்டு எடுக்க போகிற கேப்பில் நம்ம தலைவர் மனோஜ் வந்து அல்வாவை பார்த்துட்டு அதை எடுத்து ரோஹிணிக்கு கொடுத்துட்டு ரெண்டு பேருமே உட்காந்து அந்த அல்வாவை ஃபுல்லாக கட்டு கட்டுன்னு கட்டிட்டு சும்மா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை முத்துவும் meena வும் பார்க்குறாங்க. முத்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடக்க முடியாத கோபம் இருந்தாலும் வெளிப்படுத்த முடியல, என்ன பண்ணுறது, அப்படியே அமைதியாக படுத்து தூங்கிடுறாங்க. இப்போ நம்ம விஜயா திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்டது செமிக்காமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் விஜயாவுக்கு மூச்சு பிடிச்சிக்குது, மூச்சே விட முடியல. நம்ம விஜயாவோட ஃப்ரெண்டை பார்வதியை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுளுக்கெடுக்கிற மாதிரி முதுகுல சும்மா கும்மு கும்முன்னு குத்திக்கிட்டு இருக்கிறாங்க பார்வதி. அப்பயும் விஜயாவுக்கு சரியே ஆகவே இல்லை. ஸோ எல்லாருமே கூட்டமாக உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த நேரத்தில் நீ எதுக்கு போய் பிரியாணி சாப்பிட்ட? ஸ்ருதி இளம் பொண்ணு, அவள் சாப்பிட்டா அவளுக்கு செரிச்சுக்கும், ஆனால் நீ சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்வதி என்ன குத்து குத்துனாலும் விஜயாவுக்கு மூச்சு பிடிப்பு விட்டதா இல்லை. ஸோ வேற யாராச்சும் குத்துங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி கூப்பிடுறாங்க. இப்போ என்ன, அத்தையை போட்டு ரெண்டு கும்மாங்குத்து குத்துனா சரியாயிடும்ல, நானே குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதியே கையெல்லாம் மடக்கிக்கிட்டு வராங்க. நம்ம விஜயா என்ன நடக்க போகுதோ அப்படின்னு தெரியாமல் பயந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.